சாப்பிடு, போய் போ, போய் சாப்பிடு. ஏய் சாப்பிடட்டு பாப்பா, இப்படி வா. பொண்ணையும் போய் சாப்பிடு. ஏன் தனியாக உட்காந்துருக்க? ம், போய் சாப்பிடு. பிங்கி இங்கே வா. பிங்கி ஈரமாக இருக்கு, வா. இங்கே பாரு, இங்கே பாருடா, வா கீழே போலாம் வா. வரலையா? வரலையா? வா போலாம் வா. நீ போனா வரலன்னு போயிட்டான் பாரு.
அப்பாடா எந்திரிச்சு வெளியே வந்துட்டோம். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சோமா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். யாரையும் விரட்டுறதாவும் இல்லை, யாருக்கிட்டேயும் சண்டை போடுறதாவும் இல்லை. அமைதியாக நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். நாம் பாட்டுக்கு இருக்கணும். பார்க்கலாம் அப்படி இருக்க முடியுமா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
இப்போ எந்திரிச்சிட்டாங்கன்னு பார்த்துட்டு
முடியாது, முடியவே முடியாது. என்ன அமைதியாகவே இருக்க விடவே மாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே வந்தாச்சு, எப்படி அமைதியாக இருக்க முடியும்?
என்னது ஈயா பாரு அங்கே உட்காந்துருக்கு.
என்ன தைரியம் இருந்தால் நான் உள்ளே இருக்கும் போதே உள்ளே வந்திருக்கு பார்த்தீங்களா? எப்படி நான் அமைதியாக இருக்க முடியும்? வந்ததும் இல்லாமல் என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. இருக்க முடியாது, அமைதியாகவே இருக்க முடியாது இங்கே. அப்படிதாங்க பிங்கி இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு வந்த உடனேயே ஒரே ஒரு ஈ தாங்க உள்ளே சுற்றிட்டு இருந்துச்சு. அந்த ஈயை இங்கே விரட்டுறதும் அங்கே விரட்டுறதும், வெளியே போயிருச்சா உள்ளே போயிருச்சான்னு போயிட்டு போயிட்டு வந்து மறுபடியும் ரொம்ப நேரம் இதே வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
என்னாச்சு?
அந்த ஒரு ஈயை விடாமல் எப்படியெல்லாம் விரட்டிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு ஈ கூட உள்ளே இருக்கக்கூடாது.
காலையிலேயே வந்துருச்சா வீட்டுக்குள்ள? ஏன் அண்ணா ரூமுக்கு போறியா? எதுக்கு அண்ணா ரூமுக்கு போறியா? எதுக்கு அப்படி தட்டுற? ம் போ. இங்கே அப்பா எந்திரிச்சிட்டாங்களான்னு பார்த்துட்டு வா. அப்பா அப்பா எழுப்பி விட்டு வா.
இருங்கம்மா, முதல்ல அந்த ஈயை விரட்டிட்டு தான்.
காலையிலே உள்ளே வந்துருச்சா ஈயே? ஆ, துரத்தி விட்டியா பாப்பா கிளி? நல்ல டான்ஸ் காலையில். ஏன் பாப்பா?
போ, ஈயை விரட்டி விரட்டி எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
என்ன வேணும்? என்ன அங்கே போய் உட்காந்துட்ட? எந்திரிச்சா வந்தது கிச்சனில் உட்காந்தாச்சு. பாப்பா கிளி, பாப்பா கிளி, பாப்பா கிளி, பாப்பா கிளி. பேசாம இரு பிங்கி.
என்ன நீ சாப்பிடு, நட நட போலாம். அப்போ டேய் பாப்பாவா.
எனக்கு தான் கிச்சனில் வேலை, உனக்கு என்ன இங்கே வேலை? இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து ஃபேன் வச்சு கிச்சனில் உட்காரணுமா? அம்மா வேலை செய்கிற வரைக்கும் இங்கே உட்காரணும்னு ஏதாவது இருக்கா? ஏன் பாப்பா கிளி, பாப்பா கிளி, பாப்பா கிளி, இங்கே பாரு. ஏன் உள்ளே தான் போகலாம் தானே? ஃபேன் காற்று நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஏமோ
அப்படி சாப்பிட்றதுக்கு வேணுமா? தங்க பிள்ளை.
என்ன தூக்குங்க தூக்குங்க அண்ணா, அண்ணா தூக்குங்க, கொஞ்சம் தூக்குங்க அண்ணா, தூக்குங்க அண்ணா.
வர சொல்லு, வர சொல்லு, உள்ளே வர சொல்லு. ஏ பாப்பா கிளி, எங்கே போகிறீங்க? சாப்பிட்ட தட்டை போய் முன்பு இருக்கிறோம். அண்ணா கூப்பிடுறான் பாரு, இல்லை போகலையா பாப்பா கிளி? ம், அவ்வளோதான் ஏபி, போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். அண்ணா வந்தாச்சு, அப்பாவும் வந்தாச்சு. ஏ பாப்பா கிளி, ஓ
வரமாட்டேன். நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
வரமாட்டையா? வரமாட்டேன், வரமாட்டேன். விளையாடுறதுக்கு வேணா வருவேன்.
நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
வரமாட்டேன், வரமாட்டேன். ம் பாப்பா கிளி,
நான் பக்கத்தில் வரமாட்டேன்.
ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அப்பா பேசாம இருப்பா, ஏப்பா இப்படி பண்ணுறீங்க? யாரெல்லாம் வந்திருக்காங்க வெளியில்? ம், ஏன் அப்பா மேலே என்ன கோவமா? கோவமா? எதுக்கு இப்படி உட்காந்துருக்க? எப்படி உட்காந்துருக்கான் பாருங்கப்பா, மேலே உட்காந்து கீழே ரெண்டு ஸ்டெப்பில் கால். ஏ பாப்பா கிளி, பாப்பா கிளி, ம் என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ம் விளையாடுறீங்களா? ம் விளையாடுறீங்களா? டாடா டாடா டாடா, தூக்கம் வந்துருச்சா? தூக்கம் வந்துருச்சா பாப்பா? ஏன் இப்படி திருப்பிட்டு உட்காந்துருக்க முகத்தை? அப்பாவை பார்க்கறது இல்லையா? பார்க்க மாட்டியா அப்பாவை? தங்கப்பிள்ளை, டாடா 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 டாடா. ரொம்ப கொஞ்சம் வாங்கம்மா இனி ரெண்டு பேரும், இல்லையா? அப்படித்தானே? ம் அப்படியா?
சரி.
வா.
இப்போ என்ன தெரியுது எட்டி பார்த்துட்டு இருக்கிற? ஒன்றுமே இல்லை. அங்கெல்லாம் போயிட்டாங்களா? சரிப்பா, வா போலாம் வா.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்ன இப்படி வந்துருக்கீங்க? பார்க்கலாம்.
மழை பெஞ்சிருச்சான். சும்மாவே வாக்கிங் சீக்கிரம் வர மாட்டேங்க, மழை வேறு பெஞ்சிருக்கு.
மழை பெஞ்சிட்டு இருக்குது.
வருவீங்களா வரமாட்டீங்களா? எல்லாரும் போயிட்டாங்க வாக்கிங்கு. அப்பா வருவாரா வரமாட்டாரா?
சரி வா.
வெளியே வேற ஈரமாக இருக்குது, நமக்கும் போக முடியுமான்னு தெரியல.